வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. நீங்க ஜாம்பி படம் பார்த்திருப்பீங்க, ஆனா நாசி ஜாம்பி படம் பார்த்திருக்கிறீங்களா? இந்த படத்துல பாப்பீங்க. படத்துல ரத்தம், சண்டை, காமெடி இது எல்லாமே கலந்த ஒரு ஃபன்னான என்டர்டைன்மெண்ட் தான் இந்த படம். ஏன் இந்த படம் ஒரு ஸ்பெஷலா இருக்குது? ஜாம்பி பட பிரியர்கள் ஏன் இந்த படத்தை மிஸ் பண்ணாம பார்க்கணும்? வாங்க Dead Snow 2 படத்தோட கதை என்னங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட கதையே முதல் பாகம் எங்க முடியுதோ அங்க இருந்து தான் தொடங்கவே ஆரம்பிக்குது. முதல் பாகத்துல மார்க் அப்படிங்கிற ஒரு நபர் ஜாம்பிஸ் கிட்ட இருந்து தப்பிப்பாரு. அப்ப அவருடைய ஒரு கையை இழந்துருவாரு. இந்த ரெண்டாவது பாகத்துல அவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்படும் போது அவருக்கு தெரியாதனமா ஒரு ஜாம்பியோட கைய பொருத்திடுவாங்க. இதனால அவருக்கு ஒரு விசித்திரமான சக்தி ஒண்ணு கிடைக்குது. இதுக்கப்புறம் அந்த ஜாம்பியோட தலைவன் ஹீரோவை தேடிக்கிட்டு ஊருக்குள்ள வராரு. இதனால ஊருக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது, ஹீரோ தனக்கு ஏற்பட்ட இழப்புக்காக எப்படி ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. பொதுவா ஜாம்பி படம் அப்படின்னாலே சீரியஸான டோன்ல தான் அது மூவ் ஆகும். ஆனா இந்த படத்துல பிளட் மற்றும் கோரான காட்சிகள் இருந்தாலும் டைமிங்ல காமெடியை கொண்டுட்டு வந்து படத்தை ரசிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த படம் 1 மணி நேரம் 40 நிமிஷம் இருக்கக்கூடிய படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல ஹீரோவுக்கு ஜாம்பியோட கையை பொருத்தினதுக்கு அப்புறம் அந்த கையில இருக்கிற பவர்ஸை ஹீரோ யூஸ் பண்ற காட்சிகள் நல்லாவே இருக்குது. படத்தோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா ஆடியன்ஸுக்கு பெருசா போர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டாத அளவுக்கு திரைக்கதையை நல்ல என்கேஜிங்காவே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. படத்துல வர ஜாம்பிஸோட லுக் ஆகட்டும், ஆக்ஷன் காட்சிகளாகட்டும், இந்த இடங்கள்ல வர விஷுவல்ஸ் ஆனது நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஃபன்னான படம் தான். நீங்க லாஜிக்கை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் செட் ஆகிறது கஷ்டம். படத்துல ஹீரோவோட கதாபாத்திரம் மட்டும்தான் வலுவா இருக்குது. மத்த ஹியூமன்ஸ் கதாபாத்திரங்கள் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். ஜாம்பிஸ் பட பிரியர்களுக்கு இந்த படம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். படத்துல ரத்தம் தெறிக்கக்கூடிய வயலன்ஸ் காட்சிகள் பல இடங்கள்ல வருது. அதனால குழந்தைங்களோட பாக்குறத தவிர்த்துருங்க. 10க்கு 7 ரேட்டிங் கொடுக்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.